புதுசுல வாவும் தான் பார்ப்போம். போக போக சுவிட்ச் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வா, சுவிட்ச் போட்டு வாவனா சார் பார்க்க முடியும்?
ஏன் பாப்பா
அது ஓப்பனிங்ல அப்படிதான் சார் இருக்கும். போக போக பழகிடும் சார். ஆனா மனைவி எப்படி இருந்தாலும் அவளை ரசிக்கணும், அவளை நேசிக்கணும்.
சரி.
அவ இல்லாத வாழ்க்கை தான் வாழ்க்கையா சார்.
வாழ்க்கையா?
மனைவியோட வாழ்றதுதான் வாழ்க்கை அப்படின்னு நீங்க தான் மதம் தான் சார் தெரியுதா உனக்கு?
இப்ப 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 அண்ணாமலை தீபம் இப்ப அப்படிதான் பேசுவான்.
அது வாழ்க்கையில எல்லாமே மாறும்.
ம்
மாற்றத்தை ஏத்துக்கிட்டு வாழ்றதுதான் வாழ்க்கை. அவங்களாம் புரியாது.
ஆமா. ம்
மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
ரைட் ரைட்டு ரைட் ரைட்டு.
ஆமா, வாழ்க்கை எல்லாத்தையும் மாத்திட்டு வாழ வேண்டியதுதான். வாழ்க்கையில எல்லா தருணங்களையும் ரசிச்சு வாழணும். ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிவு சொன்னாங்க.
நிறைவு செய்ப்பா.
ஆனைமலை பக்கத்துல ஒரு சின்ன தேட்டர்.
சரி.
ஆனைமலையில ஆனைமலை, ஆமா, டாப் ஸ்டேஷன் பக்கத்துல வந்து ஒரு குட்டி சின்ன தேட்டரு.
ஆனைமலை டாப் ஸ்லீப்.
அது கூரைக்கொட்டால போட்டு அந்த ஒத்த கல்லு தடுத்த மாதிரியான தேட்டர் அது.
ஆமா.
அந்த தேட்டர்ல சாயங்காலம் 6 மணி ஷோல மட்டும் ஒரு படம் ஒரு மாசமா ஓடிச்சுங்க.
சரிங்க.
அந்த படத்துல வந்து ஒரே ஒரு பாட்டு வரும்.
சரி.
கரெக்டா அந்த பாட்டு வரும்போது ஒரு யானை தன் குழந்தைகளோட வந்து தேட்டர் வாசல்ல நின்று பாட்டை கேட்டுட்டு பாட்டு முடிஞ்சோன்னு திரும்பி காட்டுக்குள்ள போயிடும்.
ம் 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 காட்டுக்குள்ள போயிடும்.
இது தொடர்ந்து ஒரு மாசமா அந்த யானை வந்துச்சு, நின்னுச்சு, கேட்டுச்சு, போச்சு.
ம்
படம் முடிஞ்சிச்சு, படத்தை தேட்டர்ல இருந்து எடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து நின்னுச்சு, கேட்டுச்சு, பாட்டு வரல, வேற பாட்டு ஓடுதுன்னு யானை போயிடுச்சு.
ம்
மனுஷங்களை மட்டும் இல்ல, விலங்குகளையும் இழுத்து அவங்களுக்கோட உயிரோட கலந்த பாட்டை கொடுத்தது சார் இளையராஜா பாட்டு.
சரி.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை நம்ம எல்லாரும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்
மனசுல அழுக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ம் என்ன பண்ற?
என்ன பாட்டு தெரியுமா அது? ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது.
பையன் ரொம்ப நாளா பார்க்கல போல. ம் அடுத்த வாரம் அக்காக்கு நிச்சயதார்த்தம்.
நாளைக்கு எனக்கு ப்ரோக்ராம். கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காண குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காண குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கச் சிலையே, பொங்கி பெருகும் சங்கத்தமிழே, நித்தம் ஒரு முத்தம் நட்சத்திரம் அம்மாடி நீதான் இல்லாத வானம், வெண்மேகம் வந்து நீங்காத வானம், வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேற்றியாச்சு பொன்மாலை ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
சபா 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 சபா. ஆகவே
உங்ககிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
எழுதுவேன், ஸ்கிரிப்ட் எழுதுவேன், படிப்பேன்,
நியூஸ் பேப்பர் கொடுத்தா இதே வந்து பேங்க் டாக்குமெண்ட் கொடுத்தா வெள்ளை பேப்பர்ல எழுதுவீங்க, நியூஸ் பேப்பரை படிப்பீங்க, டாக்குமெண்ட்டை பத்திரமா வைப்பீங்க.
பத்திரமா பீரோல வைப்பேன்,
இதை மூணுத்தையும் கொண்டு போய் ஒரு கழுதைட்ட கொடுத்தா தின்னுடும், இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை எப்படின்னு புரிஞ்சு வாழ்ந்தா வாழ்க்கை சந்தோஷம்.
மேயும், மென்னு சாப்பிடும்.
வாழ்றவன் தான் மனுஷன், தெரியாம தின்றது கழுதை. நீங்க மனுஷனா இருக்க போறீங்களா இல்ல
புரியுது, புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு.
நீங்களே முடிவு பண்ணீங்க. நீங்க அந்த காலம்னு தீர்ப்பு கொடுங்க, இந்த காலம்னு தீர்ப்பு கொடுங்க, ராமாயணமா மகாபாரதமான்னு தீர்ப்பு கொடுங்க, மாமியாரா மருமகளான்னு தீர்ப்பு கொடுங்க, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை.
ஆ
பேசின பேமெண்ட்டை கரெக்டாக வாங்கி கொடுங்க, மதியம் சாப்பாடு பில் ஒரு 500 ரூபா ஆச்சு அதையும் சேர்த்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் மக்களுக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆ ம்
இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கருவேப்பிலை கொத்தமல்லி விலை கூட ஏறிடுச்சு.
எரிச்சு.
இந்தியாவில் இதுவரை விலையேறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். ஏற்றவே மாட்டானுங்க. நாளைக்கு ஒருத்தன் மூக்கால கேட்டு பாரு தரமாட்டான், கொஞ்சம் பார்த்து சேர்த்து செஞ்சு கொடுங்க. நானே சொல்றேன், உங்களுக்கு என்ன, நான் அவன்கிட்ட தான் சொல்லுகிறேன், பார்த்து ஏதாவது செஞ்சு கொடுங்க, நீங்க கொஞ்சம் நிறைய கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும்னு சொல்லி. இது இசைக்கலைஞருக்கும் ஆடியோவுக்கும் பொருந்தும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு கரெக்டு தான், எல்லாருக்கும் பொருந்தும், பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அடுத்ததான் எங்க அக்கா வந்து பேச போறாங்க. எங்க அக்காவை பத்தி ஒரே ஒரு வார்த்தை, உனக்கு என்னக்கா நீ பைத்தியம் என்ன வேணா பேசலாம், அடுத்து வந்து பேசணும் வாய்.
ம்.